Hi everyone, welcome to Good Reviews channel. நாம இன்னைக்கு பார்க்க போறது தியேட்டர்ல ரிலீஸ் ஆன லோக்கல் சரக்கு படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோ ராப்பகலா குடிக்கிறதையே வேலையா பார்த்துட்டு இருக்காரு. இவருக்கு ஒரு தங்கச்சி இருக்காங்க. அவங்களோட சம்பள காசையும் குடிச்சே அழிச்சிருவாரு. இது மட்டும் இல்லாம குடிக்கிறதுக்காக யாருக்கிட்டையும் கடன் கேட்கவும் தயங்க மாட்டாரு. இவரோட தங்கச்சி வீட்டை விட்டு ஓடி போய் அவங்க லவ்வரோட கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி சமயத்துல குடிக்கிறதையே வேலையா பார்த்துட்டு இருக்கிற ஹீரோவுக்கும் ஹீரோனிக்கும் எதிர்பாராத விதமா கல்யாணம் நடக்குது. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, ஹீரோவும் ஹீரோனியும் ஒன்னு சேர்ந்து வாழ்ந்தாங்களா இல்லையா, கடைசியா ஹீரோ குடிய விட்டு திருந்தி வாழ்ந்தாரா, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை ராஜ்குமார் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல தினேஷ்குமார், யோகி பாபு, உபசனா, சென்ட்ராயன், இமான் அண்ணாச்சி இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஹீரோவான தினேஷ் படம் ஃபுல்லாவே ஒரு குடிகாரனா அவரோட நடிப்பை சிறப்பா பண்ணிருக்காரு. யோகி பாபு இந்த படத்துல ஒரு சில காட்சிகள் வந்தாலும் அவரோட காமெடி சூப்பரா இருக்கு. இது போக இமான் அண்ணாச்சியோட காமெடியும் நல்லா இருக்கு. படத்தோட ஹீரோனியும் அவங்களுக்கு கொடுத்த ரோலை சரியா பண்ணிருக்காங்க. படத்துல உள்ள பிஜிஎம் படத்துக்கு சப்போர்ட்டா இருக்கு. சினிமாட்டோகிராஃபி சூப்பரா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், இந்த மாதிரி ஸ்டோரி நாம ஏற்கனவே பார்த்து பழக்கப்பட்டதா இருக்கு. படத்துல தேவையில்லாம சில சீன்ஸ் வச்ச மாதிரி இருக்கு. நிறைய சீன்ஸ் ப்ரெடிக்டபிளாகவும் லேகிங்காகவும் இருக்கு. படத்தோட ஸ்கிரீன் பிளே சரியில்லை. படத்தோட ரைட்டிங்கை இன்னும் பெட்டரா பண்ணிருக்கலாம். மொத்தத்தில் இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஆவரேஜான காமெடி கலந்த டிராமா மூவி பார்க்க நினைக்கிறவங்க இந்த படத்தை தேட்டர்ல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.